Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, தேவன் பிரியம் வைத்ததினால் எல்லாவற்றையும் நமக்கு கொடுக்கிறார். ஆதார வசனம் ஏசாயா அறுபத்தி ரெண்டு நான்காவது வசனம். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். நேசரின் நேச மக்களே, தகப்பன் பிள்ளைகளை நேசிப்பது போல்தான் பிரியம் வைக்கிறது போலத்தான் கர்த்தர் நம்மேல் பிரியம் வைத்திருக்கிறார். இந்த பிரியத்திற்கு அளவே இல்லை. காரணம், அவர் தகப்பன், நாம் பிள்ளைகள். அவர் தமது கையினால் உண்டாக்கி உருவாக்கி வருகிறார். அந்தந்த தகப்பன் தன் தன் வசதிக்கேற்றவாறு, வல்லமைக்கு தகுதிக்கேற்றவாறு தம் பிள்ளைகளுக்கு பலவற்றை வாங்கி கொடுத்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து தங்களுடைய பிரியத்தை காட்டுகிறார்கள். தாய் தகப்பன் பிரியத்தை பெற்றிராத பிள்ளைகள் யாரும் இல்லை. அதை நினைக்கும் பொழுது கண்ணீர் பெருகுகிறது. கர்த்தருடைய ஆத்தும சாயலில் படைக்கப்பட்ட மனிதனே இவ்வளவு பிரியத்தை காட்டினால் கர்த்தர் எவ்வளவு பிரியத்தை நம்மேல் காட்டுவார். லூக்கா பதினொன்று பதிமூணில் மனிதர்களை பார்த்து கேட்கிறார், நீங்கள் பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போதே பரமபிதாவானவர் நான் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயமல்லவா என்றார். கர்த்தர் உலகத்தின் மக்கள் மீது பிரியம் வைத்ததனால் தான் ரட்சிப்போ என்ற விடுதலையை, மீட்பை ஏற்படுத்த தம் மக்களை தம்மோடு இணைத்து கொள்ள பிரியம் கொண்டதினால் தம் ஒரே பேரான குமாரனையே உலகிற்கு அனுப்பி சிலுவை மரணத்தை கொடுத்தார். அப்படி என்றால் நம் மீது அவர் வைத்த பிரியம், அன்பு எத்தகது என்று யோசித்து பாருங்கள். இயேசுவின் பரிசுத்த இரத்தம் மட்டும் பூமியிலே விலைக்கிரயமாக ஊற்றப்படாமல் இருந்திருந்தால் நாம் யாவரும் பாவத்திலேயே உழன்று மரித்தவர்களாகவே இருந்திருப்போம். இந்த தகப்பன் சர்வ வல்லமையுடையவர், சர்வத்தையும் படைத்து பராமரிக்கும் ஆற்றலுடையவர். ஆகையால் விலை மதிப்பில்லா கிஃப்டை நமக்கு பிரியமாய் கொடுத்தார். சலிப்போடவோ வேண்டா வெறுப்போடவோ என்னடா பண்றது என்ற கட்டாயத்தின் பேரிலோ கொடுக்கவில்லை. நம் மீது வைத்த அன்பு பிரியம் அப்படி ஏவியது. சரி, இருக்கட்டும். இன்று நம் ஒருவரை ஒவ்வொருவரையும் பார்த்து நான் உன்மேல் பிரியமாயிருக்கிறேன், இனி உன் தேசம் வாழ்க்கைப்படும் என்று தனித்தனியாக ஒவ்வொருவரை பார்த்து சொல்கிறார். தேசம் வாழ்க்கைப்படும் என்றால் ஒவ்வொருவருக்கும் கொடுத்த குடும்பம், உறவு, உத்தியோகம், ஆத்துமா, பிஸ்னஸ் எல்லாமே நமக்கென்று ஒரு எல்லை இருக்கிறது. அது அத்தனையுமே அவர் கொடுத்தது எல்லாமே இதுவரை பிரயோஜனம் இல்லாத போல இருந்திருந்தால் அல்லது இருந்தது என்றால், இடரலாக இருந்தது என்றால், எதுக்கடா திருமணம் செய்தோம், ஏன் இந்த பிசினஸை ஆரம்பித்தோம், பேசாமல் கிடைத்த வேலையை செய்து கொண்டிருந்திருக்கலாமே என்று நொந்து போயிருக்கும் காரியமா? பிள்ளை இல்லாமல் இருந்திருக்கலாம், இப்படி நமக்கு அவமானத்தை நஷ்டத்தை இந்த பிள்ளை கொண்டு வருகிறதே, நம்ம யாரென்று தெரியாத ஒரு ஊருக்கே போய்விடலாம், இந்த உறவுகள் மத்தியில் நிந்தையை சகிக்க முடியவில்லையே, இப்படி ஒரு நிலையா?
நம்ம வயதிலே எல்லாரும் எப்படி வேலை செய்கிறார்கள், நம்மால் நம்முடைய வேலையை கூட செய்து கொள்ள முடியாமல் இந்த நோய் வாட்டுகிறது என்ற நிலையா? இப்படி பல பல இடைஞ்சல்கள் அனைத்தும் அப்படியே தலைகீழாக மாற்றி லாபகரமானதாக, பிரயோஜனப்படுகிறதாக, மகிழ்ச்சியை தரக்கூடியதாக, ஆனந்தமாக ஓடி ஓடி நம் சந்தோஷத்தை சொல்லக்கூடிய அளவில் எல்லாம் எல்லாம் மாற்றி தரப்போகிறார். விசுவாசிங்க, இது கர்த்தர் உங்கள் மேல் என் மேல் வைத்த பிரியம். கர்த்தர் என் மீது பிரியம் வைத்திருந்தால் பின்ன ஏன் இத்தனையும் ஒட்டுமொத்தமாக எதிராக, கசப்பாக, வேதனையாக, நஷ்டமாக, அவமானப்படுவதாக இருந்தது என்று கேட்க தோன்றுகிறது இல்லைங்களா? பதில் வந்து மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களை வாசியுங்கள். இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறினவுடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. தேவாவி புறாவை போல இறங்கி தம்மில் வருகிறதை கண்டார். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகினது, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது. உடனே ஆவியானவர் வனாந்தரத்துக்கு அவரை அழைத்து சென்றார், எடுத்துக்கொண்டு போனார் என்று வாசியுங்கள். நாற்பது நாட்கள் பிசாசினால் சோதிக்கப்பட்டார். பிரியமாயிருக்கிறேன் என்று சொன்ன ஆவியானவரை அதே பிதாதானதனை கொண்டு போனார் சோதனைக்கு. அவசியம் இயேசுவுக்கு அது அவசியம். இயேசுவுக்கே அவசியம் என்றால் நமக்கு யோசித்து பாருங்கள். இயேசு தொட்டவர்கள் யாவரும் சுகமானார்கள். இவரை தொட்ட யாவரும் சுகம் பெற்றனர். மரித்தோரை எழுப்பினார். இறுதியில் சிலுவை மரணம். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தை படியுங்கள். அடிபட்டார், சரீரம் கிழிக்கப்பட்ட, ரத்தம் முழுவதும் கொட்டினார். என் தேவனே, என் தேவனே, ஏன் கைவிட்டீர் என்று சத்தமிட்டு ஜீவனை ஒப்பு கொடுத்தார். பிதா சன பொழுது தன்னை மறைத்து கொண்டது போல இருந்தது அவருக்கு. பாடுகள், பாடுகள், நிந்தைகள், அவமானம், இதன் வழியாகத்தானே வந்தார். மூன்றாம் நாள் தேவன் அவரை உயிரோடு எழுப்பினார். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஆறிலிருந்து பதினோரு வரை வாசித்து பாருங்கள். பிதா அவரை உயர்த்தினார். சர்வமும் இயேசுவுக்குள் இருக்கிறது. ஆம், இது பிதாவுடைய சித்தம். அப்படித்தான் உங்களுக்கும் எனக்கும். தகப்பன் தன் பிள்ளையை சிட்சிக்கிறது போல சிட்சித்தார். இது அவசியம் எனப்பட்டதால் பிரியம் கொண்ட பிதா நம்மை சகல சக சகலத்திற்குள்ளும் கடந்து வர ஒப்பு கொடுத்தார். நாமோ காரணம் புரியவில்லை. ஆனால் என் தகப்பனுக்கு இது தெரியும் என்று அவரையே இறுக பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளையும் முள்ளிலும் நெருப்பிலும் ஆழியிலும் கடந்து வந்தோம். இதை கர்த்தர் பார்த்தார். என் பிள்ளை முறுமுறுக்காமல், என்னை மறுதலியாமல், முடியாவிட்டால் இழுத்துக்கொண்டே வந்து விட்டாளே, வந்து விட்டானே என்று இன்று தனது பிரியம் முழுவதையும் கட்டவிழ்த்து உங்கள் மீது என் மீது வைக்கிறார். இனி களிப்பு, வெற்றி, நீங்கள் நினைத்ததற்கு மேலாக லாபம், இரட்டத்தனையான ஆசீர்வாதம் இன்றிலிருந்து. விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பீர்கள். நான் விசுவாசிக்கிறேன். என் தேசம் வாழ்க்கைப்படும். நான் விசுவாசிக்கிறேன். உங்கள் தேசம் வாழ்க்கைப்படும். ஜெபிக்கலாம். தகப்பனே, இவையெல்லாம் ஏன் நிகழ்ந்தன, மாறின என்று கேட்க எங்களுக்கு உரிமை இல்லை. நீர் அனுமதியும் தரவில்லை. ஆனால் இப்பவும் எப்பவும் கரம் பிடித்து நடத்தி கடை சேரும் கடை சேர்த்து விடுங்க ஐயா என்று உங்களை கேட்க எங்களுக்கு உரிமை உண்டு. கேட்கிறோம். உமது பிரியம் எங்கள் மேல் நேரிடுவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.